அவங்க வராத முன்னே ஓட்டு, அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அவங்க வராத முன்னே ஓடினா தான் சந்தோஷமாக இருக்கும்.
தண்ணி நான் என்ன சொல்றேன்னா,
Hello friends, JM Tamil Solar Tech அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் உனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 மோட்டரில் ஓகேங்களா, போரில் இறக்கினுக்குது. எவ்வளோ தெரியல, ஓனர் வந்தால் கேட்கலாம். ஒரு 14 பேனல் 550 UTL 540 வந்து பார்த்தீங்கன்னா 14 பேனலில் போட்டு 7.5 டிரைவ் போட்டுருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குள்ளாத்திரம்பட்டி, pennagaram குள்ளாத்திரம்பட்டி ஜி, அதானே ஜி, கே குள்ளாத்திரம்பட்டியில் தான் போட்டுருக்குது. நம்ம ஃப்ரெண்டுக்கு தான் ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டிரைவ் ஓடுது ஓகேங்களா. அவர் தான் ஓனரு, ஃப்ரெண்டுங்க.
போட்டு போட்டு விடுங்க. இது என்னது?
வீடியோ ஓகே மஜி,
அப்பாவை எடுங்க. அப்பா அவரு தான். இது
வாங்க போகலாம். ஓ ஓகேங்களா.
தண்ணி திருப்தியா இருக்குதே, பார்த்து சொல்லுப்பா.
லோ வோல்டேஜ்லேயும் நல்லா ஓடுதா? இன்னும் நல்லா வரும், போர்ஸ் அதிகமாக வரும்.
வெயில் அடிச்சாக்குல
இது 5 HP தண்ணி தான். தண்ணி அப்படின்னா நல்லா இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ தண்ணி வருதுன்னு சந்தோஷமா.
எங்களுடைய பஞ்ச பிரச்சனை எல்லாம் நீங்குது, நல்லதா இருக்கு எங்களுக்கு.
சரி சரிப்பா.
நல்ல மன சந்தோஷமா இருக்கு. வெயில் கம்மி, வெயில் அடிச்சாலும் இன்னும் ப்ரெஷர் அதிகமாக வரும்.
சரி, வெயில் கம்மியிலே ஓடுதுன்னா அது ஏசி மோட்டர் ஆஃப் ஆயிரும். இது இந்த மோட்டர் வந்து எப்பயுமே ஓடினே இருக்கும்.
மோட்டர் எப்பயுமே எவ்வளோ தண்ணி வந்து தானே?
ஆ போட்டுரு
போடுங்க போட்டு போடுங்க.
நீ வரதுதான் வெயிட்டிங்க.
போட்டுருணும்
இல்ல இல்ல, நான் குளிக்கல, அப்பாவை போட்டு.
ஆ,
அவர் மெக்கானிக் ஜி. உங்களுக்கு ஓகேவா? ஆ இல்லை சோலாரில் போடுறது ஓகேவா?
எனக்கு திருப்தி ஜி. ஐயோ இல்ல இல்ல இல்ல, அது மற்ற பம்ப் செட்டை விட இது பரவாயில்ல ஜி.
தண்ணி திருப்தியாகவே இருக்குது. ஆ
உண்மையிலே எனக்கு மனசு திருப்தியா இருக்கு.
இது என்ன ஒண்ணுன்னா அந்த வெசல் கம்பெனிக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணணும்.
சரிங்களா?
ஆ சொல்லிடுங்க நீங்கள் அப்படியே வீடியோவில் அவருக்கு அனுப்ப.
என்ன சொல்றேன்னா, எமர்ஜென்சி மோட்டர் கெட்டு போச்சுன்னா விவசாயிக்கு வந்து 2 to 3 நாள்ல எக்ஸ்ட்ரா மோட்டர் கொடுத்து
ஆ ம் எக்ஸ்ட்ரா மோட்ரு இது பண்ணணும்.
மினிமம் 5 டேஸ்க்குள்ள அதை ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி.
சப்போர்ட் பண்ணணும். 5 நாளுக்குள்ளார பயிர் காயாம ரெடி பண்ண சொல்லுங்க.
சரி சரி,
ஆ,
இங்க பாருங்க, சூப்பராக இருக்குது தண்ணி.
வருது வருது, ப்ரெஷர் வருதுண்ணா.
ம் இன்னும் போர்ஸ் அதிகமாக வரும். இது மேலே அடிக்கிறது என்ன
எவ்வளோ தண்ணி மாசம்? பேனல் எவ்வளோ? பேனல் எவ்வளோ
பார்த்தோம் புரியல. கம்மியாக தான் வருது. பேனலில் 2600 வோல்ட்டா RPM 2600 வருது. இன்னும் 3000க்கு மேலே போகும்.
சாமி? தண்ணிக்கு சாமி கும்பிட்டு சாமி இருந்தா தேங்காய் வாடி எங்க அப்பா
இல்ல நான் குளிக்கல, அப்பா பம்ப் செட் ஒரு கல் ஒன்று.
குட்டி ஓகேவா? நான் உங்களுக்கு ஓகேவா? குட்டி உனக்கு ஓகேவாடா?
Okay okay.
ஆ
உனக்கு வரது தண்ணி சந்தோஷமா?
சந்தோஷமா? ஆ இங்கே பாருங்கள், எல்லா பேனலும் ஃபிட் பண்ணியாச்சு. எல்லாரும் தான் சேர்ந்து ஃபிட் பண்ணுங்க. 4 கால் போடணும், இன்னும் காங்கிரீட் போடணும். 7.5 HP ஓகேங்களா. PMSM ஓகேங்களா. வெர்சல் கம்பெனி இது, JM solar ஓகேங்களா. 100 மீட்ரு.
Motor starter 2700 RPM, motor starter over voltage, dry runner, short circuit இது எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டுனா ஓகேன்னு அர்த்தம். சூப்பராக ஓடுது பாரு. போட்டு முடிச்சாச்சு.